அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பில் நாம் அல் அவாமிலு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு புதிய கிதாபை படிக்க இருக்கின்றோம். இந்த கிதாபை பொறுத்தவரை அரபு இலக்கணத்தில் நஹ்வு வகையை சார்ந்த ஒரு கிதாப். நாம ஏற்கனவே தெரிந்து வைத்திருப்போம், அரபு இலக்கணத்துல நஹ்வு சர்ஃப் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டு முக்கிய பிரிவுகள் இருக்கின்றன. இப்போ நாம ஏற்கனவே நீங்க தெரிந்து வைத்திருந்தீங்க அப்படின்னா மீசான், அஜ்னாஸ், ஜஞ்சானி இந்த கிதாபுகள் எல்லாம் சர்ஃப் வகையை சார்ந்த கிதாபுகள், புத்தகங்கள். அல் அவாமிலு என்பது நஹ்வு வகையை சார்ந்த ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை நீங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அரபு புத்தக நிலையங்கள்ல நீங்க வாங்கி கொள்ள முடியும். இப்போ நான் இங்கே ஒரு ஸ்கிரீன்ஷாட் கொடுத்துருக்கிறேன். இந்த ஸ்கிரீன்ஷாட் வந்து மாஹின் பிரிண்டர்ஸ் அப்படிங்கிறவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த கிதாபுல வந்து அல் அவாமிலு ஷரஹ்மியத் ஆமில் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டு கிதாபுகளை அவர்கள் ஒன்றாக தொகுத்து ஒரே கிதாபாக போட்டிருக்கிறாங்க. அந்த அட்டவணையிலேயே அவங்க போட்டிருப்பாங்க கிதாபானி என்று, இரண்டு கிதாபுகள் சேர்ந்தது அப்படின்ட்டு. மற்ற மற்ற இந்தியா அல்லது தமிழகத்தை சார்ந்த பிரிண்டர்ஸ் வந்து என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா அவாமிலு என்ற கிதாபை தனியாகவும் ஷரஹ்மியத் ஆமில் என்று சொல்லப்படக்கூடிய இதற்கு அடுத்து நாம் படிக்கக்கூடிய அந்த கிதாபை தனியாகவும் பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஆக மொத்தத்தில் இந்தியாவில் பிரிண்ட் பண்ணப்பட்ட நீங்கள் எந்த கிதாபை வாங்கினாலும் இதே நாம் படிக்க போகக்கூடிய இந்த கிதாபை போன்றுதான் இருக்கும். நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா இந்தியாவில் பிரிண்ட் செய்யப்பட்டது அப்படின்னு இன்டர்நேஷ்னல் பிரிண்ட்னு ஒன்று இருக்குது. அதாவது துருக்கியில பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க, எனக்கு தெரிஞ்ச தப்பாக இல்லைன்னா. அந்த பிரிண்டர்ஸ்ல இன்டர்நேஷ்னல் பிரிண்ட்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறுபடும். ஆக நீங்க இந்த வீடியோவை நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா இந்தியாவில் பிரிண்ட் பண்ணப்பட்ட ஏதாவது ஒரு பிரிண்டர்ஸினுடைய கிதாபை வாங்கி நீங்க படிச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் எளிதாக ஃபாலோ பண்ண முடியும். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அல் அவாமிலுன்னா என்ன உஸ்தாத் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். அல் அவாமிலு என்ற வார்த்தையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது ஒரு அரபுல வந்து பன்மையான வார்த்தை. எப்படி தமிழ்ல ஒருமை பன்மை, ஆங்கிலத்துல சிங்குலர் ப்ளூரல் என்று சொல்லுகின்றோமோ அதே போல அரபுல வந்து முஃப்ரதுன் ஜமூன் என்று சொல்வார்கள். முஃப்ரதுன் என்றால் ஒருமை சிங்குலர், ஜமூன் என்றால் பன்மை ப்ளூரல். அப்போ அல் அவாமிலு என்பது ஒரு பன்மையான வார்த்தை. இதனுடைய ஒருமை எப்படி இருக்கும் அப்படின்னா ஆமிலுன் என்று இருக்கும். ஆமிலுன் என்ற வார்த்தையினுடைய பன்மை தான் அல் அவாமிலு. ஆமிலுன்னா என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அரபு டிக்ஷனரியை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆமிலுன் என்பதற்கு தொழிலாளி, பணியாளர், ஒரு செயலை செயல்படுத்தக்கூடியவர் அல்லது செயல்படுத்தக்கூடியது என்ற பொருள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா ஒர்க்கர், எம்ப்ளாயி, ஆபரேட்டர் என்ற இது போன்ற பொருட்கள் வந்து ஆமிலுன் என்பதற்கு நாம் கொடுக்க முடியும். இந்த புத்தகத்தை பொறுத்தவரையில நாம ஆமிலுன் என்ற வார்த்தைக்கு ஆபரேட்டர், செயல்படுத்தக்கூடியது என்ற அர்த்தத்தை கொடுத்தால் தோதுவாக இருக்கும் என்று நான் நம்புறேன். ஏன் அப்படின்னா இந்த ஆமில் என்று சொல்லப்படக்கூடிய இந்த வார்த்தைகள்லாம் என்ன செய்யும்னா, இதற்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தைக்கு, அதாவது ஆமில் என்று சொல்லப்படக்கூடிய இந்த வார்த்தைகள் இதற்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தைக்கு ஃபத்தஹா வரணுமா அல்லது தம்மா வரணுமா, கஸ்ரா வரணுமா, சுக்குன் வரணுமா அப்படின்ற செயலை செயல்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இன்னொரு வகையில சொல்லணும் அப்படின்னா டெசிஷன் மேக்கர், அதாவது இதற்கு அடுத்து வரக்கூடிய இந்த வார்த்தைக்கு அந்த கலிமாக்கு ஃபத்தஹா தான் வரணும், தம்மா தான் வரணும், இல்ல கஸ்ரா தான் வரணும், இல்ல இல்ல சுக்குன் தான் வரணும் என்ற டெசிஷனை மேக் பண்றதுனால இதற்கு டெசிஷன் மேக்கர் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தையும் நாம கொடுக்க முடியும். ஆக இப்போ உதாரணமா நம்ம அல்ஹம்து சூராவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அல்ஹம்துங்கிறது ஒரு வார்த்தை, லில்லாஹிங்கிறது ஒரு வார்த்தை. இப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா ரப்பு, ஆலமீன், அர் ரஹ்மான், அர் ரஹ்மி, மாலிகி, யௌமு, அத்தீன், இதெல்லாம் தனித்தனி வார்த்தைகள். இதற்கு எந்தெந்த ஹரக்கத்துகள் வர வேண்டும் என்பதை செயல்படுத்தக்கூடியதுதான், டெசிஷனை மேக் பண்ணக்கூடியதுதான் இந்த ஆமில்கள். அப்போ அப்படி இந்த கிதாபுல கிட்டத்தட்ட 100 ஆமில்களை பற்றி சொல்லிக் கொடுக்கிறாங்க. அல் அவாமிலு மியத்துன், மியத்துன் அப்படின்னா 100. இப்போ இந்த கிதாபுல 100 ஆமில்களை பற்றி சொல்லுகிறாங்க. இந்த 100 ஆமில்களும் இதற்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தைக்கு ஒன்னு ஃபத்ஹா கொடுக்கும், தம்மா கொடுக்கும், அல்லது கஸ்ரா கொடுக்கும், அல்லது சுக்குனா கொடுக்கும். இன்னொரு வகையில சொல்லணும் அப்படின்னா இதற்கு அடுத்து வந்துச்சுன்னா ஃபத்தஹா தான் அந்த வார்த்தைக்கு வரணும், இல்ல இல்ல தம்மா தான் வரணும், இல்ல இல்ல கஸ்ரா தான் வரணும், இல்ல இல்ல சுக்குன் தான் வரணும் அப்படிங்கிற டெசிஷனை இந்த 100 ஆமில்களும் மேக் பண்ணும், செயல்படுத்தும். அப்ப அல் அவாமிலுங்கிறதுக்கு செயல்படுத்தக்கூடியது, ஒரு செயலை செயல்படுத்தக்கூடியது. இந்த புத்தகத்துல பொறுத்தவரையில, அரபை பொறுத்தவரையில ஒரு வார்த்தைக்கு ஃபத்தஹா வரணுமா, கசரா வரணுமா, தம்மா வரணுமா, சுக்குன் வரணுமா என்ற செயலை செயல்படுத்தக்கூடியது அல்லது டெசிஷன் மேக் பண்ணக்கூடியது, முடிவை எடுக்கக்கூடியது அப்படிங்கிற அர்த்தத்தை நம்ம வச்சுக்கிட முடியும். இப்ப இந்த புத்தகத்துல அல் அவாமிலு என்ற புத்தகத்துல 100 ஆமில்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அல் அவாமிலு மியத்துன்.
இப்போ இந்த கிதாபை நாம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கிதாபை இந்த ஆசிரியர் எப்படி எழுதியிருக்கிறாரு, கோர்வை செய்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த கிதாபை வந்து 3 பகுதிகளாக அவர் பிரித்திருக்கிறார். முதலாவது பகுதியாக இன்ட்ரோ, முன்னுரையை கொடுக்கிறாரு. அதற்கு அடுத்து இந்த 100 ஆமில்களையும் 20 வகைகளாக, 20 டைப்ஸ், 20 வகைகளாக பிரித்து அதை விளக்குறாரு. அதற்கு பிறகு முடிவுரையில மூன்றாவதாக முடிவுரை அப்படின்னு கொண்டு வந்து அந்த முடிவுரையில தவாபி என்ற 5 விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுக்கிறாரு. இவ்வளவுதாங்க இந்த கிதாப். அப்போ ஒரு கிதாபுக்கு போறதுக்கு முன்னாடி அந்த கிதாபுல என்ன நாம படிக்க போறோம், அதை எப்படி அந்த ஆசிரியர் கோர்வை பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத நாம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கிதாபை படிக்கிறதுக்கு எளிதாக இருக்கும். இந்த கிதாபுன்னு இல்லை, எந்த கிதாபாக இருந்தாலும் சரி. அப்போ அந்த அடிப்படையில இந்த கிதாபுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆரம்பத்துல முன்னுரை அப்படின்ட்டு ஒரு சில பக்கங்களை நமக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாங்க. அதற்கு பிறகு இந்த 100 ஆமில்களையும் 20 வகைகளாக பிரித்து சொல்லிக் கொடுப்பாரு. கடைசியில 5 வகையான தவாபினா என்ன அப்படிங்கறத சொல்லிக் கொடுப்பாங்க. சரியா? இப்போ முன்னுரையில என்னெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க, நான் டீட்டெயிலா போக போறது இல்லை. என்னெல்லாம் இந்த கிதாபுல நாம படிக்க போறோம் அப்படிங்கறத மட்டும் ஒரு மேலோட்டமாக பார்ப்போம். இப்போ முன்னுரையில வந்து நஹூனா, பொதுவாக நஹூனா என்ன, கலிமானா என்ன, இஸ்முனா என்ன, ஃபஅல்னா என்ன, ஹர்ஃப்னா என்ன அப்படிங்கிறத சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ இஸ்முகள்ல வந்து முஅரபு மப்னி அப்படின்னு 2 வகைகள் இருக்கு, அது என்ன? இப்போ யாராபுகள் பினாவினுடைய அடையாளங்கள் என்ன, யாராபு பினா, இப்போ முஅரபு மப்னி இந்த அடையாளங்கள் எல்லாம் வந்து ஆரம்பத்துல பார்க்கணுமா கடைசியில பார்க்கணுமா? கடைசியில தான் பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து முன்னுரையில நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதற்கு பிறகு இந்த 100 அல் அவாமிலு மியத்துன், ஆமில்கள் மொத்தம் 100 இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த 100 ஆமில்களையும் 20 வகைகளாக பிரித்து அந்த 100 ஆமில்களையும் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா முதல் 5 வகையில அவங்க எப்படி பிரிப்பாங்க அப்படின்னா, ஒரே ஒரு இஸ்முக்கு ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்துக்கள் மொத்தம் 19 இருக்குது அப்படின்னு அந்த 19 எழுத்துக்களையும் சொல்லி உதாரணத்தோட சொல்லி கொடுப்பாங்க. அதற்கு பிறகு ரெண்டாவது வகை வந்து இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபும் செய்யக்கூடிய எழுத்துக்கள் மொத்தம் 6 இருக்குது, அது என்னென்ன எழுத்துக்கள், அதனுடைய உதாரணங்கள் என்ன, இப்படின்ட்டு 20 வகைகளாக அவர்கள் என்ன செஞ்சிருவாங்க, நமக்கு இந்த ஆசிரியர் வந்து அந்த 100 ஆமில்களையும் பிரித்து சொல்லி கொடுப்பாங்க. இப்போ 10 வகைகளை பார்த்தோம்னாலே நம்ம கிட்டத்தட்ட 78 ஆமில்களை பார்த்துருவோம். மொத்தம் 100 ஆமில்கள்ல 78 ஆமில்கள் வந்து முதல் 10 வகையிலேயே வந்துடும். மீதி உள்ள 10 வகையில மீதி இருக்கக்கூடிய 22 ஆமில்களையும் பிரிச்சு சொல்லி கொடுப்பாங்க. ஹைர். அப்போ முதலாவது முன்னுரை, இரண்டாவது இந்த 100 ஆமில்களையும் 20 வகைகளாக பிரித்து சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ இதுக்கு இடையில ஒரே ஒரு ஸ்கிரீனை இந்த பாருங்க. இந்த கிதாபுல நான் சொன்னோம் இல்லையா, 2 வகையான பிரிண்ட் இருக்குது அப்படின்ட்டு.
இந்தியா பிரிண்ட் உள்ளதை வாங்குங்க, இன்டர்நேஷ்னல் பிரிண்ட்ல வாங்குனீங்க அப்படின்னா அந்த கிதாபை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அது என்ன மாற்றம் அப்படிங்கிறத மட்டும், வித்தியாசம் என்ன இந்தியா பிரிண்ட்ல இருக்கக்கூடிய அல் அவாமிலுங்கிற கிதாபுக்கும் இன்டர்நேஷ்னல் பிரிண்ட்ல, எனக்கு தெரிஞ்சு அது துருக்கியினுடைய பிரிண்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பிரிண்ட்ல இருக்கக்கூடிய அல் அவாமில் கிதாபுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்தியா பிரிண்ட்ல இருக்கக்கூடிய புத்தகத்துல அல் அவாமிலுகளை வந்து டைரக்டா 20 வகைகளாக பிரித்து அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. ஆனா இன்டர்நேஷனல் பிரிண்ட்ல என்ன செய்வாங்கன்னா, அந்த 100 ஆமில்களையும் வந்து லஃப்தியா மானவியா, லஃப்தியத்தான அதாவது கண்ணால் பார்க்க முடியக்கூடிய பார்க்கக்கூடிய எழுத்துக்கள் இல்ல, இது வந்து மானவியத்தான கண்ணால் பார்க்க முடியாது, அதுல பொருள் அடங்கி இருக்கும் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டு வகைகளாக லஃப்தியா மானவியா என்று இரண்டு வகைகளாக பிரித்து லஃப்லியாக்கு 98 வகை 98 எழுத்துக்கள், மானவியாக்கு ரெண்டு எழுத்துக்கள் அப்படின்னு பிரிச்சு கொடுப்பாங்க. அதற்கு பிறகு அந்த லஃப்லியால இருக்கக்கூடிய 98ஐயும் சமாயியா கியாசியா என்று இரண்டாக பிரித்து சமாயியாக்கு 91 எழுத்துக்கள் இருக்கின்றது, கியாசியாக்கு 8 எழுத்துக்கள் இருக்கின்றது என்று பிரித்து சொல்லிக் கொடுப்பாங்க. இதை பத்தி நீங்க ரொம்ப கவலைப்பட வேண்டாம், ஒரு தெரிந்து வைத்துக் கொள்வதற்காக வேண்டி உங்களுக்கு சொல்றேன். இப்ப இன்டர்நேஷனல் பிரிண்ட்டுக்கும் இந்தியா பிரிண்ட்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன அப்படின்ட்டு. இந்தியா பிரிண்ட்ல டைரக்டா இந்த 100 ஆமில்களையும் 20 வகைகளாக பிரித்து டைரக்டா சொல்லி கொடுத்துருவாங்க. இன்டர்நேஷனல் பிரிண்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஆமில்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா லஃப்தியா மானவியான்னு இரண்டாக முதலில் பிரிப்பார்கள். அதற்கு பிறகு லஃப்தியாவை வந்து சமாயியா கியாசியா என்று பிரித்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இது தெரிந்து வைத்துக் கொள்வதற்காக வேண்டி மட்டும்தான் சொல்றேன் தவிர இதை பத்தி நீங்க இப்போ கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா நம்ம இப்போ வந்து படிக்கப்படக்கூடியது இந்தியா பிரிண்ட்ல இருக்கக்கூடிய ஆமில் என்ற கிதாபுகளை பற்றி தான். சரி, முதலாவது இன்ட்ரோடக்ஷன், முன்னுரை நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. பொதுவாக நஹு சர்ஃப், நஹுனா என்ன, கலிமானா என்ன, இஸ்முனா என்னன்ட்டு. அதற்கு பிறகு இந்த 100 ஆமில்களையும் 20ஆக பிரித்து இந்த கிதாப்ல நமக்கு ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பாரு. கடைசியா பாத்தீங்க அப்படின்னா தவாபி என்று சொல்லப்படக்கூடிய 5 விஷயத்தை நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. தவாபினா என்ன அப்படின்னா தமிழ்ல ரொம்ப ஈஸியா சொல்லணும்னா காப்பி அடிப்பவைகள், காப்பி கேட் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. உதாரணமா பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது கடைக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு ஒரு சிலர்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா உனக்கு என்ன கலர் ட்ரெஸ் வேணும் அப்படின்னா அவங்களா யோசிச்சு சொல்ல மாட்டாங்க. உனக்கு என்ன வேணும்னு கேட்பாங்க. உனக்கு மஞ்சள் கலரா, அப்போ எனக்கு மஞ்சள் கலர். உனக்கு சிவப்பு கலரா, அப்போ எனக்கும் சிவப்பு கலர். சாப்பிட போனோம் அப்படின்னா உனக்கு என்ன சாப்பாடு வேணும்னா உனக்கு என்ன வேணும், உனக்கு மீன் கறியா அப்போ எனக்கு மீன் கறி, இல்லை உனக்கு பிரியாணி அப்போ எனக்கு பிரியாணி. இப்படி ஒரு 5 விஷயங்கள் இருக்குது. அது வந்து என்ன செய்யும்னா இதற்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த ஹரக்கதைகளை அப்படியே காப்பி அடிச்சுக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு 5 விஷயத்தை வந்து முடிவுரையில வந்து இந்த ஆசிரியர் நமக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. இவ்வளவுதாங்க இந்த கிதாபு. இப்போ இந்த கிதாபை பொறுத்தளவுல மொத்தம் 3 பாட்டா பிரிச்சிருக்கிறாங்க. முதலாவது முன்னுரை. முன்னுரையில வந்து பொதுவான விஷயங்கள், நஹுனா என்ன, கலிமானா என்ன, இஸ்முனா என்ன, முஅரப்னா என்ன, மப்னினா என்ன அப்படிங்கிற விஷயத்த சொல்லிக் கொடுப்பாங்க. ரெண்டாவது பாட்டில் வந்து இந்த 100 ஆமில்களையும் 20 வகைகளாக பிரித்து நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க.
கடைசியாக முடிவுரையில தவாபி என்று சொல்லப்படக்கூடிய காப்பி அடிப்பவைகள், அதற்கென்று தனியா ரூல் இருக்காது. நீ உனக்கு எதுக்கு தம்மா வந்திருக்குது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி உள்ளதுக்கு தம்மா வந்திருக்கு, அப்ப நானும் தம்மா எடுத்துக்கிடுவேன். உனக்கு எதுக்கு ஃபதஹா வந்திருக்கு அப்படின்னா, இல்ல எனக்கு முன்னாடி உள்ளதுக்கு ஃபதஹா வந்திருக்கு, அதனால எனக்கும் ஃபதஹா நானும் எடுத்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 5 விஷயத்தை சொல்லி கொடுப்பாங்க. இவ்வளவுதான் இந்த அல் அவாமிலுங்கிற கிதாபு. சரியா? ஹைர், இன்ஷா அல்லாஹ் இந்த கிதாபை வந்து நாம அடுத்த வகுப்பில் நாம் தொடங்கலாம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.